ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். என்ன எல்லாரும் தீபாவளி கொண்டாடிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம ஹிந்தி வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிந்தியில் பாதி எழுத்துக்கள் வந்தால் உச்சரிக்கும் முறை. இது நம்ம இந்த டே பிஃபோர் பார்த்தோம். டே பிஃபோர் எத்தனை? த்ரீ ரோசஸ் பார்த்தோம். கா க கா க ஙா, சா ச ஜா ஜ ஞா, டா ட டா ட நா. இந்த த்ரீ ரோசஸ்க்கு பார்த்தோம். அடுத்த த்ரீ ரோஸ் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, தால இத், தா வந்து பாருங்க, தா இப்படி வந்தால் இது இத்து, இத்தா, இத்தால இத். இந்த இத்துங்கிறது நம்ம தமிழில் லா போடுவோம் இல்லையா, இந்த லா மாதிரி லகரம் லா இத்து. தா, இது தா. இந்த தா மட்டும் ஃபுல்லாக வந்து கீழே ஒரு சின்ன ஸ்ட்ரோக் வருது பார்த்தீங்களா? இது இதா இது நா இன் பா இப் ஃபா இஃப் பா இப் பா இப் மா இம் யா இ ரா இர். இர் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன் எப்படி வரும்னு. ரா இர் லா இல் வா யு. இதை நீங்கள் வாசிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஏற்கனவே ஒரு த்ரீ ரோஸ் எடுத்தாச்சு, அடுத்து த்ரீ ரோஸ் எடுத்தாச்சு, சிக்ஸ் ரோஸ் நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். பாருங்க, அடுத்து இன்னும் ரெண்டே ரெண்டு ரோஸ் தான் இருக்குது. அது பாருங்கள், ஷா இஷா சா ஹா. இந்த ஷாவை ஆஃப் லெட்டராக எழுதும்போது இந்த டூ மாதிரி இது மட்டும் போட்டால் போதும். இது இஷு. இஷா, இஷாவில் பாருங்கள், இந்த ஸ்ட்ரோக் ஆஃபாக வந்துருக்கு பார்த்தீங்களா? இது மட்டும் போட்டால் போதும் இஷு. சால இந்த ஆஃபாக வந்து இது மட்டும் போட்டால் போதும் இஸ். இது ஹா, ஹா வந்து ஃபுல்லாகவே வரும். ஃபுல்லாக வர்றதுல கீழே சின்ன ஸ்ட்ரோக் மட்டும் போடணும் எக்ஸ்ட்ரா. இது இக்ஷா, இக்ஷால இது மட்டும் போடணும். இத்ரா, இத்ரால இந்த வி மட்டும் போட்டால் போதும். இது இஸ்ரா, இஸ்ரால இந்த மேலே இருக்கிற அந்த கர்வ் மட்டும் போட்டால் போதும். இது இக்ஞா, இக்ஞால இக்ஞால இது மட்டும் போட்டு ஃபுல்லாக போட்டு கீழே ஒரு சின்ன ஸ்ட்ரோக்கு. அவ்வளோதாங்க. ஆஃப் லெட்டர் எல்லாமே நம்ம முடிச்சிட்டோம். இப்போ எல்லா லெட்டர்ஸும் ஆஃப் லெட்டர்ஸ் நம்ம பார்த்தாச்சு. நம்ம ஆனால் எல்லாமே ஆஃப் லெட்டராக வந்ததா? இல்லை இல்லையா? ஒவ்வொரு லெட்டர் ஃபுல்லாக தான் இருந்து கீழே ஒரு சின்ன ஸ்ட்ரோக் வந்தது. அதை திரும்ப உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், பார்த்துக்கோங்க. இது இது தால இது, தா இட், ஹா இஹ், டா இட், இட்டா இட், தா இட், இச்சா இச்.